Times of India Samayam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோட சிறப்பு அழைப்பாளராக இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளரும் திமுக நிர்வாகியுமான Padma Priya அவர்கள். மேம் வணக்கம். மேம்.
வணக்கம்.
மேம், இப்போ தேர்தலுக்கு இன்னும் 6 மாதம் தான் இருக்கு. திமுகவோட அரசியல் தேர்தல் பணிகள்லாம் எப்படி மேம் போயிட்டு இருக்கு?
திமுக பொறுத்த வரைக்கும் எப்பயுமே களப்பணியில ரொம்ப ஸ்ட்ராங். அந்த வகையில நம்ம இயக்கத்துல வந்து ஆல்ரெடி தேர்தல் பணிகள் அப்படின்றது தாண்டி மக்கள் பணிகள் வந்து ஆல்ரெடி செஞ்சுட்டு இருக்கோம். கேம்ப்லேருந்து நிறைய விஷயம் போயிட்டு இருக்கு. ஸோ தலைவர் பேர்லேயே வந்து நிறைய ஸ்கீம்ஸ், அது மூலியமா வந்து அரசு அதிகாரிகளே வந்து மக்களை நேரடியாக பார்த்து அதுக்கான குறைகள் தீர்ப்பு முகாம்லாம் போயிட்டு இருக்கு. ஸோ எஸ், ஆரம்பிச்ச ஒரு ஒரு வருஷத்துக்கு மேலேயே நல்லாவே போயிட்டு இருக்கு.
நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான டீம் இருக்கு, நல்லா செயல்படுவாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் விஜயை பார்த்து நீங்க ஏதோ பயப்படுறீங்களாமே
அப்படின்னு அவர் தான் ஊர் ஊர் போய் பஸ் வச்சு சொல்லிட்டு இருக்காரு. ஒருத்தர் பச்சை கலர் பஸ்ல போய் சொல்லிட்டு இருக்காரு, இன்னொருத்தர் மஞ்சள் கலர் பஸ்ல போய் சொல்லிட்டு இருக்காரு. பட் then பயப்படுறதுக்கான ரீசன் இங்க ஒண்ணுமே கிடையாது. ஆல்ரெடி ஒரு நல்ல கொள்கை, எல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் கொள்கை வந்து தீர்மானமா இருக்கக்கூடிய ஒரே இயக்கம் தமிழ்நாட்டுல திமுக தான். எந்த இடத்துலயுமே கொள்கையில சமரசம் கிடையாது. அந்த வகையில எப்படி சினிமாக்கு ஒரு ஃபேன் பேஸ் இருக்கோ அதே மாதிரி இந்த கொள்கைக்காக தமிழ்நாட்டுல ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கூட்டம் இருக்கு. ஸோ அவங்க மக்கள் நலன் சார்ந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க எப்பயுமே. அப்படின்னு இருக்கும்போது நம்ம புதுசா வர்றவங்களை பார்த்து பயப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. மக்களுக்கான செயல் திட்டம், அவங்களுக்கான ஸ்கீம்ஸ் முதற்கொண்டு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல கவர்மெண்ட் வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. அப்படின்றப்போ இங்க பயப்படுறாங்கன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. எங்களை பார்த்து பயப்படுறாங்கன்னு அவங்களே சொல்லிக்கிறாங்க. நாங்க தான் எதிர்கட்சின்னு எதிர்கட்சிகளுக்குள்ள ஒரு பெரிய சண்டை வந்து போயிட்டு இருக்கு. இன்னும் யார் எதிர்கட்சின்னு அவங்களுக்குள்ளே இன்னொரு டிசிஷன் பண்ணிட்டு வந்து நிக்கல, வந்தா பாத்துக்கலாம்.
ஆனால் அவருக்கு போகிற இடம்லாம் ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம் கூடுது. அவரே கூட இன்ட்ராக்ட் பண்ணும்போது கேட்குறாரு, இதெல்லாம் சும்மா கூட்டமா, இதெல்லாம் வாக்களிக்க கூடிய கூட்டம் இல்லையா அப்படின்னும் போது மக்கள் அதுக்கு வந்து நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க. அந்த கூட்டம்லாம் வாக்களிக்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
நிச்சயமா அவர் வந்து ஒரு பெரிய ஸ்டார். சொல்லப்போனா அவருடைய ஸ்டார் பீரியட் முடியும் போது பாலிடிக்ஸ்க்கு வந்திருக்காரு. So it's a career shift, அவ்வளோதான். ஸ்டாரை பார்க்கறதுக்கு எல்லாரும் வருவாங்க. ஸோ அதுக்கு கூடுற கூட்டம் அப்படின்றது வந்து ஓட்டரசியலாக செல்லுபடி ஆகுமா அப்படின்னு கேட்டால் அது அவங்க களத்துக்கு வரும்போது தான் தெரியும். யாரும் வரக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை, அவங்களுக்கு ஓட்டு விழவே விழாதுன்னு நம்ம சொல்லலை. ஆப்வியஸ்லி எல்லா அவங்களுக்கு ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குது, இத்தனை வருஷம் அவங்களுக்காக ஒரு ஃபேன் கிளப்னு ஒன்று இருக்குது, அவங்க ஃபேமிலிஸ்னு இருக்குது. ஸோ ஓட்டு வாங்க மாட்டாங்கன்னு இங்கே யாருமே சொல்லல. ஆனால் இங்கே மக்களுக்காக களத்துல நிற்கிறது யாரு, திரையில மட்டுமே இருந்து அரசியல் பண்ணிட்டு போறது யார், திரையில அரசியலும் இங்கே களத்துல அரசியலுன்றது வேற மாதிரி இருக்கு. அப்படின்றப்போ மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றத வந்து பார்ப்பாங்களே நிச்சயமா. ஸோ யாரை தலைவராக கொண்டு வர்றது, அவங்க தலைமையில தமிழ்நாடு எப்படி இருக்கும் அப்படின்றது வந்து மக்கள் வந்து ஆராய்ஞ்சு வந்து ஓட்டு போடுறவங்க தான். அண்ட் இன்னைக்கு நேற்று கிடையாது, தமிழ்நாடு பாலிடிக்ஸ்ல மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த இந்தியாவிலும் ஏன் உலக அளவிலும் வந்து பல நட்சத்திரங்கள் வந்து அரசியல்ல வந்து நின்று, நீ அரசியல்வாதி கிடையாது, நீ மக்களுக்கான ஆள் கிடையாது, நீ வந்து ஸ்டார் அப்படின்னு மக்கள் பிரிச்சு பார்த்து ஓட்டு போட்டு நிறைய பேர் வந்து இன்னும் பெரிய பெரிய பிரபலங்கள்லாம் வந்து இந்த மாதிரி அரசியல்ல வந்து ஒன்றும் இல்லாம போன கதையும் இருக்கு. ஸோ அவங்கவுங்க துறையில அவங்கவுங்க ஸ்டார். பட் பாலிடிக்ஸ்னு வரும்போது மக்கள் கூட வந்து நிக்கணும், மக்களுக்காக நிக்கணும். மீடியா முன்னாடி 1 to 1 நிக்கிறதுக்கு கூட தைரியம் இல்லாதவங்க வந்து அது சொல்லும்போது அது கொஞ்சம் வேடிக்கையான ஒரு விஷயமா தான் இருக்கு.
இருந்தாலும் அவருக்கு சேர்ற கூட்டம் நிறைய இருக்கு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி நீங்க சொன்னீங்க பச்சை கலர் பஸ்ல போயிட்டு இருக்காரு அப்படின்னு. அவர் சொல்லக்கூடிய விமர்சனங்களோட விஜய் அவர்களோட விமர்சனத்தை தான் மக்கள் அதிகமாக கேட்கறாங்க. அவருக்கு தான் மீடியாவோட ஸ்பாட்லைட்டும் அதிகமா இருக்கு. ஸோ அவருக்கு வந்து மக்கள் மத்தியில் ஒரு பெரும் தாக்கம் இருக்க தானே செய்யும். அந்த எதிர்கட்சி அரசியல அவர் பிடிச்சிருவாரோ, இந்த எதிர்கட்சி தலைவருங்கிற போஸ்டாச்சும் அட்லீஸ்ட் பிடிச்சிருவாரு அப்படின்னு மாணிக்கம் தாகூர் எம்பி கூட சொல்லியிருக்காரு. அதை பத்தி உங்களோட கருத்து?
நிச்சயமா கிடையாது. அதிமுக அப்படின்றது வந்து அவங்க ஆட்களே இப்ப பேட்டில் பண்றதுல இப்ப அதிமுகவுக்கும் சேர்த்து திமுக தான் பேசுற மாதிரியான ஒரு நிலைமை வந்து இருக்கு. அப்படி பார்க்கும்போது பெரிய ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கொண்ட ஒரு கூட்டத்தை வந்து புதுசா வந்தவங்க வந்து கம்பேர் பண்றதும் தான் தான் எதிர்கட்சின்னு சொல்றதுமே முதல்ல சரியான ஒரு பார்வை இல்லை அப்படின்னு நம்புறோம். ரெண்டாவது, அவங்களுக்கு கூட்டம் கூடல, அதாவது எடப்பாடி அவர்களுக்கு கூட்டம் கூடல, இவருக்கு கூட்டம் கூடுது அப்படின்னா ஆப்வியஸ்லி அவர் பொலிட்டிஷியன், இவர் வந்து ஸ்டார். ஸோ ஸ்டாருக்கான ஸ்டார் வேல்யூ அப்படின்றது இவருன்னு கிடையாது, யார் இருந்தாலுமே இங்கே இதுதான் நிலைமை. கூட்டம் கூட தான் செய்யும், அது இல்லைன்னு சொல்ல. ஆனா கொள்கைக்காக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி கூட்டமா வந்து நிற்பாங்களா இல்லை ஓட்டு போடுவாங்கன்னு கேட்டா அப்போ இந்த பக்கம் தான் வந்து உங்களுக்கு நம்பர்ஸ் வந்து கூடும். அப்படின்றப்போ அவங்களுடைய பேச்சு தான் எடுபடுது அப்படின்னா ஸ்டார் ஒரு விஷயம் சொன்னாலே ஆப்வியஸ்லி அது பெரும் செய்தியாக தான் வந்து மாற்றப்படும். பட் அதை வச்சு இப்போ உள்ள வரும்போது டீசென்ட் பாலிடிக்ஸ் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. பட் உண்மையாவே அவர் டீசென்ட் பாலிடிக்ஸ் பண்றாரா அப்படின்னு கேட்டா இல்ல, சின்ன பிள்ளை மாதிரி அங்கிள் ஆண்டின்னு சொல்லிட்டு பேசிட்டு உட்காந்துட்டு இருக்காரு.
இல்லை, இப்ப அது மாத்திட்டாரே.
அவரை நம்பி வர்றவங்க எல்லாருமே என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்றது நேஷனல்ல போய் இன்டர்நேஷனல் லெவல் ட்ரெண்ட் ஆகுற அளவுக்கு ஒரு கூட்டம் எப்படி இருக்குன்றதை வந்து அவங்களே வந்து அவங்களுடைய மாநாடுகள் மூலமா காட்டியிருக்காங்க. ஒரு நல்ல தலைமைக்கு எது அழகு அப்படின்னா, நீங்க முன்னாடி யாரா வேணா இருந்திருக்கலாம், ஆனா இன்னைக்கு ஒரு தலைவரா உங்களை நீங்க ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா நீங்க அட்லீஸ்ட் அதுக்கான ஒரு சின்ன பின்பத்தையாவது காட்டணும்ல. ரொம்ப சிறுபலத்தனமா நடந்துக்கிறது, வார்த்தைகள் பிரயோகிக்கிறது, நீங்க வந்து சும்மா ஒருத்தரை பார்த்து அங்கிள்னு கூப்பிடுறதோ இல்ல பேர் சொல்லி கூப்பிடுறதோ இல்ல ஒருமையில பேசுறதோ அவருக்கும் கிடையாது. அரசியல்ல இருக்கும்போது ஒரு மாண்பு அப்படின்னு இருக்கு. ஒரு முதல்வர் அப்படின்றது வந்து இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு கட்சியோட தலைவர் மட்டும் கிடையாது, இத்தனை லட்சம் இத்தனை கோடி மக்களுடைய பிரதிநிதியாக ஒரு மாநிலத்தோடைய தலைவராக இருக்கும்போது அவங்களுக்குன்னு ஒரு பேசிக்கான ஒரு விஷயத்த வந்து ஃபாலோ பண்ணணும். பட் அதை இவங்க இப்ப இருக்கிற கூட்டம் பண்ணுதான்னு கேட்டா இல்ல. ஸோ இது மூலியமா அவங்க யாரு அப்படின்றத வந்து இந்த சமூகத்துக்கு அவங்களே திரை போட்டு காட்டுறாங்களே தவிர்த்து அதனால இங்க ஏதோ மாற்றம் நடந்திருக்கு, ஏதாவது ப்ராப்ளம் ஆகும், மக்கள் வந்து மாறுவாங்களான்னு கேட்டா இல்ல. தலைவர் வர்றதுக்கு முன்னாடியே இந்த இயக்கம் சார்ந்து கொள்கை சார்ந்து பாரம்பரியமா பவள விழா கண்ட இயக்கம் வந்து திமுக கட்சின்னு சொல்ல முடியாது, இது இயக்கம். ஸோ மக்களுக்காக கிட்டத்தட்ட ஒரு 76 ஆண்டுகள் வந்து சுதந்திர இந்தியாவுக்கு எத்தனை வயசோ திமுகவுக்கும் இன்னைக்கு அத்தனை வயசு. 76 ஆண்டுகள்ல 23ல இருந்து 24 வருஷம் தான் திமுக வந்து ஆட்சியில் இருக்கு. ஆனா எத்தனையோ கட்சிகள் மாறின போது கூட இன்னைக்கும் அதே அரசியல் தெளிவோட கொள்கையோட வரக்கூடிய ஜென்ரேஷன்ஸையும் அடாப்ட் பண்ணிட்டு உள்ள வர மாதிரி தன்னைத்தானே வந்து உருவகப்படுத்திக்கிட்டு இன்னைக்கும் ஸ்ட்ராங்கா நிக்குது. அப்படின்றப்போ சின்ன சின்ன விட்டில் பூச்சிகளுக்காக சூரியன் இன்னைக்கும் அதோடைய ஒளியை வந்து மாத்திக்காது, அவ்வளவுதான்.
மேம், திமுக ரொம்ப கம்ஃபர்டபுளான பொசிஷன்ல இருக்கும். எதிர்கட்சிகள் எல்லாருமே சிதறி இருக்காங்க. எதிர்கட்சி வாக்குகளும் பிரிய போகுது. ஏன்னா தவெக வர்றதுனால admk வாக்குகள் ஸ்பிளிட் ஆகும், dmk ல இருந்தும் வாக்குகள் போகும் அப்படின்னு நம்ம சொல்றாங்க. திமுக ஒரு மாதிரி கம்ஃபர்டபுளான பொசிஷன் இருக்கா, இல்ல dmk ஓட்ஸும் ஃபுல்லா எதிர்கட்சிகளுக்கு போகும் அப்படின்னு நினைக்கிறேன்? ஒரு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கு இல்லையா?
இங்க கம்ஃபர்டபுளா யாருமே உட்காரல. இன்னும் சொல்லப்போனா மாண்பு முதல்வர் அவர்கள் பொறுப்பேற்ற நாள் முதல் இன்னைக்கு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு மாவட்டமா போய் சுற்றுப்பயணம் மேற்கொள்றதும், புதிய புதிய அரசு விழாக்கள், புதுசா ஸ்கீம்ஸ் கொண்டு வரதுல இருந்து, பில்டிங்ஸ் ஓப்பனிங்ஸ்ல இருந்து, மக்கள் நலன் திட்டம் சார்ந்து, இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு எந்தெந்த திட்டம்லாம் வந்து திமுகவுடைய ட்ரேட்மார்க் திட்டங்களா வந்து உலகமே போற்றுதோ அது எதுவுமே திமுகவோட வாக்குறுதியில இல்லாத திட்டங்கள். ஸோ அப்படிப்பட்ட தலைவர் வந்து இன்னைக்கு கரண்ட்ல மக்களுக்கு என்ன தேவைப்படுது, குழந்தைங்களுக்கு என்ன தேவைப்படுது, பட்ஜெட்டே இல்லைன்னா கூட இதுக்கு எப்படி பட்ஜெட் ஒதுக்கி எப்படி வந்து அதை செயல்படுத்துறதுன்னு சொல்லிட்டு 1000 ரூபா உரிமை தொகையிலேருந்து குழந்தைகளுக்கான அந்த காலை உணவு திட்டத்திலேருந்து எல்லாமே விமர்சனத்துக்குள்ளாக்கப்பட்ட திட்டங்கள். கண்டிப்பா இது பண்றதுக்கு பாசிபிலிட்டியே இல்லை அப்படின்னு வந்து எல்லாருமே கொக்கரிச்ச திட்டங்கள். ஆனா இன்னைக்கு அதோட சக்சஸ் ரேட் பார்த்துட்டு பிஜேபி ஆளும் மாநிலங்களுக்கு கூட அந்த திட்டங்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்காங்க. டெல்லி அரசியல் வரைக்கும் வந்து நம்ம திட்டங்கள் வந்து பெரிய மாற்றம் வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ கம்ஃபர்ட் ஜோன்ல இருக்குமான்னு கேட்டா டெஃபினட்டா இல்லை. நம்மளால எவ்வளவு உழைக்க முடியுமோ அதை விட தாண்டி தலைவர் உழைச்சிட்டு இருக்காரு. அவர் பின்னாடியே வந்து இயக்கத்தை சார்ந்து எல்லாருமே வந்து உழைச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இயக்கத்துடைய நிகழ்ச்சி நடக்குது, இன்னொரு பக்கம் அரசுடைய நிகழ்ச்சி நடக்குது. இது இல்லாம சிஎம், டெபுட்டி சிஎம் தனியா வந்து போயிட்டு இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் ஒரு பக்கம் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இயக்கம் சார்ந்தும் சரி, அரசு சார்ந்தும் சரி, மக்கள் நலன் சார்ந்து தமிழ்நாட்டில் பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து இன்டர்நேஷனல் ரெகக்னிஷன் கிடைக்கிற அளவுக்கு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. So definitely we are not in comfort zone. And மக்களுக்கு வேணுன்ற விஷயம் வந்து வந்துட்டு தான் இருக்கு. ஆப்வியஸ்லி ஆளும் கட்சியா இருக்கும்போது, தலைமையில இருக்கும்போது விமர்சனம் இல்லாம இங்க எந்த கட்சியுமே இல்லை, எந்த இயக்கமுமே கிடையாது, எந்த ஒரு அரசியல் சூழலும் கிடையாது. விமர்சனங்கள் வரும், ஆனா அந்த விமர்சனம் எப்படி ஹேண்டில் பண்றோம், எப்படி நெக்ஸ்ட் லெவல் கொண்டு போறோன்றது ரொம்ப முக்கியம். அதை நம்ம முதல்வர்கள் சரியா கையாளுறாங்கன்னு நான் நம்புறேன்.
நேற்று கரு பழனியப்பன் இயக்குனர் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, ஒன்றிணைவோம் தமிழ்நாடு அந்த பொதுக்கூட்டத்தில். என்னன்னா விஜய் அவர்கள் நான் விமர்சிக்க மாட்டேன், ஏன்னா எப்படியும் இங்கே வந்து சேர்ந்துருவார் கடைசியில், அவருக்கு நாங்கள் ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துறோம் அப்படின்னு. அது யாரையும் விமர்சிக்கிற மாதிரி இருக்கு. ப்ளஸ் dmk vijay அவர்களும் இங்கே வந்து சேர்ந்துருவாரோ அப்படின்ற மாதிரி ஒரு துணியில் இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தோணி இருக்கும், ஒவ்வொரு லாங்குவேஜ் இருக்கும், ஒவ்வொரு வே ஆஃப் கன்வேயிங் திங்ஸ்ன்னு இருக்கும்.
ம். ம்.
இதை சீரியஸாக எடுத்துக்கிறவங்க சீரியஸாகவும் எடுத்துக்கலாம், இதை காமிக்கலா எடுத்துக்கிறவங்க காமிக்கலா எடுத்துக்கலாம்.
ம்.
நீங்க என்னதான் எவ்வளவுதான் படம் காட்டினாலும் கடைசியில வந்து சேர போற இடம் வந்து இங்கே தான் அப்படின்னு. இன்னும் சொல்ல போனா நம்ம பல வருடங்களுக்கு முன்னாடி போய் பார்த்தோம்னா தமிழ்நாட்டுல யார் ஸ்ட்ராங்கான கட்சியா இருந்தா காங்கிரஸ்.
ம்.
திமுக வந்து அப்போ அந்த அளவுக்கு ஸ்ட்ராங் கிடையாது.
ம்.
ஆனா இத்தனை வருடங்கள் கழிந்த பிறகும் பல கட்சிகள் உள் வந்து வெளி வந்து இப்படி மாத்தி மாத்தி போயும் இன்னைக்கு ஸ்ட்ராங்கா நிற்கக்கூடிய ஒரு இயக்கம் ஏன் திமுகவா இருக்கு அப்படின்னா இதெல்லாம் தான் ஒரு முக்கியமான ஃபேக்டர். என்ன நடந்தாலும் மக்களுடைய கொள்கையில, நம்மளுடைய தமிழ்நாட்டுடைய உரிமையில, மொழி பற்றுல, நமக்கு என்ன வேணும், நம்ம மக்களுக்கு என்ன வேணும்ன்ற கிளாரிட்டியில ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால மட்டும்தான் திமுகவால காங்கிரஸையும் தாண்டி இன்னைக்கு இங்க நிக்க முடியுது.
ம்.
ஏன்னா அப்பெல்லாம் அது ரொம்ப சின்ன பார்ட்டி, ஜஸ்டிஸ் பார்ட்டில இருந்து மருவி திக திமுகன்னு வந்து இன்னைக்கு எல்லாருமே வந்து ஒருங்கிணைச்சு ஒரு குடையின் கீழே வந்து நிறுத்துறது.
ம். ம்.
அண்ட் இது வந்து தமிழ்நாடு பாலிடிக்ஸோட நிக்குதான்னு கேட்டா இல்ல, இது ஒட்டுமொத்த இந்தியன் பாலிடிக்ஸ்லயும் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வர் வந்து ஆளுமை செலுத்தக்கூடிய ஒரு இடத்துல போயிட்டு இருக்கும்போது சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் இடர்பாடா நினைச்சுக்கிட்டு பயந்துகிட்டு அவங்களுக்கு கமெண்ட் சொல்லிக்கிட்டு அப்படி முதல்வர் எங்கேயுமே பெருசா கமெண்டே சொல்றது இல்ல, அவர் வேலையை பார்த்துட்டு போய்கிட்டே இருக்காரு. அப்படின்றப்போ இந்த மாதிரியான ஒரு நடிகரை வந்து ஒருத்தங்க கமெண்ட் பண்றாங்க அப்படின்றப்போ அவங்க லாங்குவேஜ்ல அவங்க என்ன நினைச்சு அதை கமெண்ட் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது.
பட் அவர் சொல்ல வந்த ஒரு மீனிங் நான் என்னவா எடுத்துக்கிறேன் அப்படின்னா, நீங்க என்ன பண்ணாலும் கடைசியில வந்து நல்ல பாலிடிக்ஸ், மக்கள் சர்வீஸ்னு வரணும்னா திமுக வந்து சேரணும் அப்படின்றது தான் அதோடைய மாரல் நான் நம்புறேன்.
மேம், தமிழ்நாட்டுல இப்ப திமுக ஆளுங்கட்சியா இருக்கும்போது இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, இந்த கிட்னி திருட்டு விவகாரம், இதெல்லாம் ரொம்ப பூதாகரமாக்க வேண்டிய விஷயம். ஆனா இது வந்து திமுக வந்து புறந்தள்ளி போயிட்டு இருக்கு, அதை வந்து கடந்து போயிட்டே இருக்காங்க, சரியான பதில்கள் எதுவும் சொல்றது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுக்கு உங்களோட பதில்?
நிச்சயமா அப்படி கிடையாது. இன்னும் சொல்ல போனா மற்ற மாநிலங்கள்ல பெரிய பெரிய குற்றங்கள் நடந்தும் அந்த குற்றங்கள் வெளிவராம போறதை பார்க்க முடியுது. இன்னும் சொல்ல போனா மணிப்பூர் மாதிரியான மாநிலங்கள் பற்றி போது தமிழ்நாடு மாதிரியான மாநிலங்கள் தான் முன்னாடி நின்று அது நிறைய விஷயம் வந்து குரல் கொடுத்திருக்கோம். அண்ட் இந்த திமுக அரசு வந்த பிறகு நான் ரொம்ப முக்கியமா பாக்குறது, மக்களும் பாராட்டுற விஷயம் என்ன அப்படின்னா, இவங்க வெறும் அரசு சார்ந்து, அரசியல் சார்ந்து, தமிழ்நாட்டுடைய நலன் சார்ந்து மட்டும் ஒர்க் பண்ணல. நம்ம எடுத்து வச்ச பெரும்பாலான ஸ்டெப் மொழி உணர்வு உட்பட கல்விக்கு காசு தராம இன்னைக்கு வரைக்கும் நம்மளை வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க, புறம் தள்ளிட்டு இருக்காங்க. நம்ம வாய்ஸ் ஹெல்ப் பண்ணதுக்கு அப்புறம் தான் பஞ்சாப் மாதிரியான மாநிலங்கள்லாம் முன்னாடி வந்து தாய்மொழி பற்றில ஆரம்பிச்சு மற்ற எல்லா விஷயத்துக்கும் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் தான் முதல் முதல்ல வந்து ஹிந்தி வந்து எல்லா டாக்குமெண்டேஷன்லயும் வருது, ஏன் அந்தந்த மாநில மொழியில வந்து டிராஃப்ட் தரமாட்டேன்றீங்க, அலுவல் மொழியா ஏன் வந்து இதை கொண்டு வர மாட்டேன்றீங்கன்னு நம்ம தான் குரல் எழுப்பணும். அதே மாதிரி எஜுகேஷன் ஃபண்ட்ல இருந்து, வேலை வாய்ப்புல இருந்து, அவங்க பண்றதுல இதுல இருந்து எல்லாத்தையுமே வந்து தமிழ்நாடு தான் வந்து தமிழ்நாட்டுக்கு அப்பாற்பட்டு ஒட்டுமொத்த இந்தியாக்காகவும் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க.
சாதனை நிறைய சொல்றீங்க.
மற்ற மாநிலங்கள் நடக்கிற தப்பெல்லாம் மறைக்கப்படுது. ஆனா இங்க எது நடந்தாலுமே இன்ஸ்டன்டா வந்து மீடியா அதை பப்ளிஷ் பண்றாங்க, சோசியல் மீடியால அது வந்து பேசப்படுது, விவாதிக்கப்படக்கூடிய ஒரு இடமா வந்து மாறுது. முதல்வரே பல இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, நாங்க தவறு பண்றோம்னா அதை சுட்டி காட்டுங்க, அந்த தவறை நாங்க மாத்திக்கிறதுக்கு தயாரா இருக்கோம், ஏன்னா மக்கள் நலன் அதுல இருக்கு. ஸோ ஸ்கீம்ஸ்னா கூட மற்ற தலைவர்கள் வந்து கொடுக்க கருத்துக்கள்லாம் கூட நம்ம முதல்வர் எடுத்துட்டு சில ஸ்கீம்ஸ்லாம் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கப்போ நம்ம எதையும் மறைக்கணுன்ற அவசியம் இல்லை. அண்ட் எதையும் நம்ம புறம் தள்ளிட்டு போறது இல்லை. எல்லாத்துக்குமே வந்து வெறும் வாய்மொழியில சொல்லிட்டு போகாம ஆக்ஷன்ல இந்த கவர்மெண்ட் நிறைய பண்ணிட்டு இருக்கு. ஸோ நீங்க கேட்குற அந்த குற்றச்சாட்டுக்கு வந்து யாரும் சைலண்டா இல்லை, எல்லாத்துலயும் வந்து ஏதோ ஒரு ஒர்க் நடந்துட்டு தான் இருக்கு.
இல்ல, அந்த கிட்னி திருட்டு விவகாரத்துல வந்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படல, அந்த ஹாஸ்பிட்டலுக்கு சீல் கூட வைக்கப்படல, அது இன்னும் இயங்கிக்கிட்டே தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
நடவடிக்கை எடுக்கப்படல நம்ம எப்படி சொல்ல முடியும்? மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இருந்து ஒஃபிஷியலா அதுக்கான லெட்டர் பேட்ல ஏதாவது வந்திருந்ததா? அப்படி எதுவுமே கிடையாது. பின்னாடி கேஸ் போயிட்டு இருக்கும். நமக்கு அது என்ன, நம்ம ஒரு சாமானியனா இருந்து வெளியில இருந்து பார்த்துட்டு எதுவும் நடக்கல, ஹாஸ்பிட்டல் சீல் வைக்கல அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்ல முடியாது. பின்னாடி ஃபங்க்ஷனரி என்ன நடந்துட்டு இருக்கு, கவர்மெண்ட் என்ன ஸ்டெப் எடுத்திருக்குன்ற ஒஃபிஷியல் இது நமக்கு தெரியாம இந்த ஸ்டேட்மெண்ட் நம்ம பதில் சொல்ல முடியாது. ஆனா டெஃபினட்டா அதுக்கான ஸ்டெப்ஸ் வந்து நடந்துட்டு தான் இருக்கு.
ஓகே. நீங்க ஒரு சமூக செயற்பாட்டாளரும் கூட. இப்போ வந்து அலையாத்தி காடுகளை பாதுகாக்கணும் அப்படின்னு விஜய் பேசினாரு. இப்ப காடுகள் மாநாடுலாம் seeman நடத்திட்டு இருந்தாரு. இன்னைக்கு வந்து தமிழக அரசு அறிவிச்சிருக்காங்க அந்த அலையாத்தி காடுகளோட மாநாடு நடத்தப்படும்னு. இது seeman க்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு தம்பிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே.
அது அவங்க எப்படி வேணா எடுத்துக்கலாம். அகைன் நான் சொன்ன மாதிரி நல்லது யார் சொன்னாலும் இந்த கவர்மெண்ட் எடுத்துக்கும். ஆனா இதே சூழலியல் சார்ந்து ஒர்க் பண்ற எல்லாருக்குமே தெரியும், அலையாத்தி காடுகளுக்கு வந்து இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் நிறைய சாப்ளிங்ஸ் வந்து அந்த கோஸ்டல் ஏரியாஸ்ல வந்து ஆல்ரெடி நட்டுட்டு இருக்காங்க.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்ச பல வருடங்களா போயிட்டு இருக்கு. ஸோ கவர்மெண்ட் வந்ததுலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா வெட்லேண்ட் கன்சர்வேஷன்ல ஆரம்பிச்சு இந்த பாம் ட்ரீ கட்டிங்ல இருந்து நேட்டிவ் பிளான்ஸ் தான் வந்து நடணும் அப்படின்னு சொன்னதுல இருந்து அலையாத்தி காடுகளுடைய சாப்ளிங்ஸோடைய நடவு எண்ணிக்கை அப்படின்றது இந்த கவர்மெண்ட் வந்ததுக்கு அப்புறம் அதிகமாயிருக்கு. கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கு வெறும் சிமெண்ட் ஸ்ட்ரக்சர் மட்டும் போதாது, அலையாத்தி காடுகளை இன்க்ரீஸ் பண்ணணும்னு ஆல்ரெடி நம்ம கவர்மெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ண ஒரு ஒர்க்கை இன்னைக்கு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. Whatever it is, you're also part of Tamil Nadu, you're also citizen of India. அப்படின்றப்போ நீங்க கிளைம் பண்ணிக்கோங்க, ப்ராப்ளம் கிடையாது. ஆனா ஒர்க்கே நடக்கல நீங்க யாருமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒரு சுப்ரியா சாகுன்னு ஒரு officer, so she's continuously posting everything in her social media. நான் பர்சனலாக அவங்களை ஃபாலோ பண்றதுனால எனக்கு அந்த சாப்ளிங் முதற்கொண்டு எந்தெந்த ஏரியாவில் நடுறாங்கன்னு முதற்கொண்டு எனக்கு தெரியும். அப்படின்றப்போ ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கிற விஷயம் மக்கள் இந்த மாதிரி ஒஃபிஷியல்ஸ் வந்து ஃபாலோ பண்ண மாட்டாங்க. என்னென்ன ஸ்டெப்ஸ் கவர்மெண்ட் எடுத்து வச்சுட்டு இருக்குன்றது மீடியா பப்ளிஷ் பண்ணாது. அப்படின்றப்போ அது நடக்கல அப்படின்றது சொல்லவே கூடாது. நடந்துச்சு, ஆல்ரெடி நடந்துட்டு இருக்கு. அப்படின்றப்போ நீங்க இது இன்னும் பெட்டரா பண்ணா நல்லா இருக்கும்னு சொல்லலாமே தவிர்த்து, நான் இன்னைக்கு சொல்லிட்டேன் அதனால கவர்மெண்ட் இதை பண்ணிருக்கு அப்படின்றது வந்து ஒரு பொய்யான ஸ்டேட்மெண்ட். அது வந்து திருத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயமா வந்து பாக்குறேன்.
ஓகே. இறுதியா ஒரே ஒரு கேள்வி. போன சட்டமன்ற தேர்தலில் வந்து நீங்க மதுரவாயில போட்டிட்டு இருந்தீங்க. இப்போ இன்னும் 6 மாசம் எலெக்ஷன் வருது. நீங்க வந்து வேட்பாளராக அறிவிக்கப்பட வாய்ப்பு இருக்கா?
தலைமை அதுக்கான சூழல் இருக்கு அப்படின்னு நம்பினா, அதுக்கு தகுதியானவர்கள் யார் தமிழ்நாடு முழுக்க இருக்குன்னு தலைமை தேர்ந்தெடுக்குதோ அதுக்கு ஒட்டுமொத்த இயக்கமும் டெஃபினட்டா பின்னாடி நிற்கும்.
ம். நீங்க எதிர்பார்க்குறீங்களா?
<laughs> டெஃபினட்டா விமன் ரெப்ரசன்டேஷன் இன்க்ரீஸ் ஆகும்.
ம்.
தலைமை அதுக்கான வாய்ப்பு கொடுத்தா டெஃபினட்டா ஒர்க் பண்ணுவோம்.
ஓகே. ரொம்ப நன்றி மேம், உங்க நேரத்தை கொடுத்து உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க.
நன்றி.